இப்படி ஒவ்வொரு நாளாக வேண்டுகோள் தான். தினம் நான் பூஜை செய்யாத நாளே இருக்காது. தினம் காக்காய்க்கு சாப்பாடு, தினம் உணவு காக்காய்க்கு சாப்பாடு போடாமல் இருந்ததே இல்லை. என்னை நோக்கி வந்த விருந்தினருக்கு உணவு கொடுக்காமல் இருந்ததில்லை. வேலை செய்யாமல் இருந்ததில்லை. ஆக தினம் என்னுடைய கடமை செம்மையை செய்தேன். இதுக்கு ஆசான் அருள் செய்தார். அது போன்ற ஒவ்வொரு நாளும் தடையில்லாமல் பல ஆண்டுகள் செய்ததன் காரணமாக தான் இன்று இன்றைக்கு இந்த அளவுக்கு நிலை உயர்ந்திருக்கு சங்கம். தொண்டர்கள் கூட்டம் மிகு மிகுதியாக இருக்குது. தொண்டர்களுக்கு இந்த வாய்ப்பு தர வேண்டும். நான் அடைந்த நான் பெற்ற இன்பம் பெருகிய வையகம் வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடின் ஊன் பற்றி நின்ற உணர்வுறு மந்திரம் தான் பற்றப்பட்ட தலைப்படும் தானே. பற்றன்னு சொல்லாமல் தான் பற்றப்பட்ட தொடர்ந்து கடைபிடிக்கணும்னு சொன்னார். அப்போ இந்த உடம்பை உடம்பை அறிந்து அடிப்படையாக கொண்டது ஞானம். அந்த உடம்பை உருக்கக்கூடிய வாய்ப்பை எது தரும்னா அதான் ஜீவகாருண்ய ஒழுக்கம்னா. அதாவது மாணிக்கவாசகர் சொன்னார், என்ன செய்வாள் இப்போ தாய் என்ன செய்வாள், பிள்ளைக்கு என்ன என்ன தேய்ச்சி விடுவாள். ஒரே அந்த காலத்தில் ஓமம் இது மாதிரி சில மருந்துகள் தருவார்கள் சளி பிடிக்காமல் இருப்பதுக்கு. மருந்து கொடுத்து என்ன செய்வாள், மருந்து என்ன ஸ்நானம் செய்து விட்டு மருந்து கொடுப்பாள். அது பிள்ளை நல்லா தூங்கும். இப்போ தொட்டியை போட்டு தூங்கும். அந்த தலையில் எண்ணெய் தேய்க்கும் போது பிள்ளைக்கு சின்ன பிள்ளை தானே, உடம்பு தளர்ச்சியாக இருந்து நல்லா உடம்பு அழுக்க ஏற்படும், நல்லா தூங்கிட்டே இருக்கும். காலையில் பிள்ளையை போட்டோம் தொட்டியில், ஒரு மணி நேரம் ஆச்சே பிள்ளை தொண்டை வராட்டு பாய் இது தொண்டை பிள்ளைக்கு தொண்டை காஞ்சிருக்குமே என்று என்ன செய்வாள் தாய், பிள்ளையை தூக்குவாள். தூக்கி அதுக்கு முன்னே பிள்ளையை அழுதான் தெரிக்கும். பிள்ளையை தூக்கி பால் கொடுப்பாள். பால் கொடுத்தா அந்த தொண்டை வறட்சி தொண்டை பிள்ளைக்கு பால் கொடுப்பாள். கொடுத்தா அந்த பிள்ளை மறுபடியும் ஆறுதல் போய் தொட்டியில் போடுவாள். ஒரு மணி நேரம் ஆச்சு பிள்ளைக்கு பால் கொடுக்க வேணும்னு சொல்லி தாய் நினைப்பாள். ராம சொல்கிறார் மாணிக்க வாசகர், இவளை விட ஆயிரம் பங்கு இது கருணை உள்ளவனா தலைவனார். இவளை விட ஆயிரம் பங்கு கருணை உள்ளவன் யார்? அகத்தீச தலைவன் ஞானிகள். இறைவன் கருணை உள்ளவன். அப்போ இறைவன் வேறு கடவுள் வேறா? இல்லை, இறைவன் ரெண்டு பேரும் ஒருவர். இறைவன் ஞானிகள் வேறு, கடவுள் இல்லை. கடவுளும் ஞானி ஒன்று. என்ன காரணம்? எல்லாம் வல்ல இயற்கையால் படைக்கப்பட்ட எல்லா வல்ல இயற்கையை இரண்டும் சேர்த்தே படைக்கிறது. காமதேகமும் வாமதேகமும். வாமதேகம் என்பது அமிர்த தேகம், வாமதேகம் தான் சூட்சம தேகம், தூள தேகம். நரகமும் சொர்க்கமும் சேர்த்தே படைக்கிறான் கடவுள். தர்மத்தின் துணை கொண்டும் பூஜையின் துணை கொண்டும் நரகத்தை நீக்கி சொர்க்கத்தை நிலைப்படுத்தி கொண்டான். அவை ஞானியும் கடவுளும் வெவ்வேறு அல்ல, ஒருவரே. அவர் என்ன செய்கிறார்? அவர் ஒருவர் செய்கிறார். மாணிக்கா சொன்னார், ஆயிரம் பங்கு தாயை விட ஆயிரம் பங்கு கருணை உள்ளவன் கடவுள்னார். கடவுள் இவரு ஞானி வேறு அல்ல, ரெண்டு இருவரும் ஒன்று தான். அப்போ சொன்னார் மாணிக்கவாசகர், பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பருந்தினை பாவினுடையனர். பிள்ளை தூங்குது, அசற்கையில் தூங்குது, பிள்ளை தொண்டை வறண்டு போகுமே, ஒரு மணி நேரம் ஆச்சுன்னு சொல்லி பிள்ளையை தூக்கி பால் கொடுக்குறா தாய். பால் நினைந்தூட்டும், ஒரு மணி நேரம் ஆச்சு பிள்ளைக்கு பால் கொடுக்க வேண்டும். பால் நினைந்தூட்டும் தாயினும் சால, தாயோட ஆயிரம் பங்கில் சால பரிந்து நீ பாவினுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கினார். யாருக்கு தருவார்னா ஜீவகாருண்யத்தை கடைப்பிடிப்பவர்களுக்கு மட்டும் இந்த வாய்ப்பு கிடைக்கும்.